அனுதின வாழ்வும் ஆவியின் நிறைவும். அன்பிற்குரியோர்களே, ஆவியானவரின் நிறைவும் அபிஷேகமும் அனுதின வாழ்வில் சாத்தியமில்லாத ஒன்று என்றால் அந்த ஆவியானவரின் நிறைவினாலும் அபிஷேகத்தினாலும் என்ன லாபம்? பூமியில் வாழும் காலமெல்லாம் சாட்சிகளாக வாழவே ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறார். சாட்சி சொல்லுவதற்கல்ல, சாட்சிகளாக வாழவே ஆவியானவர் தேவை. அமெரிக்க ஐக்கிய மாகாணத்துக்கு தலைவராக இருந்தாலும் சரி, ஐந்தாறு வீட்டுக்கு 10 பாத்திரம் தேய்த்தாலும் சரி, ஆவியின்படி நடக்கிறவனே தேவனுடைய புத்திரன் எனப்படுவான். ஆவியின்படி நடப்பது என்பது அனுதின வாழ்வில் ஆவியானவரின் நிறைவில் வாழ்வதையே குறிக்கின்றது. இது சாத்தியமா? இது சாத்தியமில்லை என்றால் அப்படி ஒரு அபிஷேகம் அவசியமாம். பிரியமானவர்களே, நமது அன்றாட வாழ்வில் ஆவியானவரின் நிறைவு சாத்தியமே. எனவே அபிஷேகம் அவசியமே என்பதையே இந்த தொடர் நமக்கு விளக்குகிறது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.